அன்பர்களே, சபையை எவ்வாறு கவனிக்க முடியும் என்று கூறி குடும்பத்தை ஒழுங்காக கட்டி எழுப்பாதவர்கள் ஆலய பணிகளை செவ்வனே செய்ய முடியாதென பவுலடியார் குறிப்பிடுகிறார். குடும்பத் தலைவராக தோற்றுவிட்டு உலகத்தை மாற்றிடப் போகிறேன் என்பவர்கள் அவர்களின் முதல் உலகமே குடும்பம்தான் என்பதையும், குடும்பமே நமது சமூக வாழ்விற்கான முதல் பள்ளிக்கூடம் என்பதையும் மறந்து விடுகிறார்கள். குடும்ப தலைமையில் தோல்வியை தழுவியதாலும் நேர்மையில்லா வாழ்வினாலும் வேறு வழியின்றி சமூக ஆலய பணிகளுக்காக வருகிறவர்களும் பக்திமான்களாக நடிப்பவர்களும் தங்கள் கடமைகளிலிருந்தும் குற்ற உணர்ச்சியிலிருந்தும் தப்புவதற்காகத்தான் இப்படி செய்கிறார்கள். இவர்கள் குழப்பத்தை தான் உருவாக்குவார்களே தவிர கட்டி எழுப்புவதில்லை. தாயும் தந்தையுமான இறைவா, நீர் எமக்கு கொடுத்துள்ள சிறு கடமைகளில் நம்பிக்கைக்குரியவனாக இருக்கும் வரம் தாரும். ஆமீன்.